அன்பு மையமாக இவுலகையாழும் யா அல்லா அன்பு மையமாக இவுலகையாழும் யா அல்லா யாக்கரீமே அல்லாஹார ஐமே அல்லாஹ் கரீமே அல்லாஹ் யார் ஐ மே யா அன்பு மையமாக யாரகே அல்லா பயிர் செடிக்கின்ற மழை தந்தாய் பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய் பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய் பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய் பயன் பெறும் நல்ல முறை தந்தாய் பகுத்தறிகின்ற மகை தந்தாய் پیر نبی پوٹرم پیری رہے پیر نبی پوٹرم پیری رہے یا کریم اللہ یا رحیم اللہ அந்தரத்தில் மேலே ஓர் பந்தை நிறுத்தி ஆரறிவுக்கெல்லாம் நீ வேலை கொடுத்தாய் சிந்துக்கின்ற பேரைவும் நீ ஒன்று திரட்டீம் சிந்துகின்ற பேரை நீ ஒன்று திரட்டி சொல்க பதில் என்றே சவாலும் விடுத்தாய் யார் அறிவாருந்தன